அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணமே ஐயப்பா, கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அன்னதானத்துக்கு ஐயப்பன் சத்தியமாக வருவார் என்பது நிச்சயம். இதை நான் பல இடங்களில் பார்த்திருக்கிறேன். பல இடங்களில் பார்க்கின்ற பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சிருக்கு. சபரிமலையில ஒரு வாட்டி பம்பையில அன்னதானம் பண்றாங்க, ஒரு பெரிய குரூப். அன்னதானம் பண்ணும்போது 108 இலைய போட்டு 107 சாமிகளை உட்காத்தி வச்சு, ஒரே ஒரு இலையில மட்டும் ஆள் உட்காத்தி வைக்காம, ஆனா நம்ம சாப்பிட்ற இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை எல்லாத்தையும் அந்த இலையில சர்வ் பண்ணிட்டு அந்த இலையில யாரும் உட்காரல. ஆனால் இந்த 107 பேர் சாப்பிட்டு முடிச்சு அந்த இலையை எடுக்க போகும் பொழுது 107 இலை காலியா இருக்குங்க. அந்த 108வது இலையில அந்த பரிமாறப்பட்ட ஐட்டங்கள்ல அந்த கைரேகை பதிந்திருக்கிறது. அந்த கையை போட்டு சாம்பார் சாதம் பிசைஞ்ச மாதிரி இருக்கு. அப்படின்னா அது யார் சாப்பிட்டது? இதை கண்ணால், என்னுடைய கண்ணால் பார்க்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஐயப்பன் சாப்பிட்ட சாப்பாடு. அப்ப என்ன அர்த்தம்? கண்டிப்பாக எந்த வீட்டில் அன்னதானம் நடந்தாலும் ஐயப்பன் பூஜையில் கண்டிப்பாக ஐயப்பன் வந்து சாப்பிடுவார் என்பது நிச்சயம்.